கடகம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ராசிக்கு உண்டான சூரியனுடைய ஆதிபத்தியம் 2ஆம் இடம், தனஸ்தானத்திற்கு அவர் அதிபதி. இந்த ஆனி மாதத்தில் அவர் எங்கே இருப்பார் அப்படின்னு கேட்டால் விரயஸ்தானத்தில் இருப்பார். இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சவால்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். குறிப்பாக பொருளாதாரத்தை நிர்வாகம் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த சூரியன் சொல்லக்கூடியவர் 12ல் இருக்கார் அப்படின்னு சொல்கிறதுனால. ஆனால் முழுக்க முழுக்க பணத்தட்டுப்பாடு, பணமே வராது அப்படின்ற நிலை இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல அவர் குருவோடு சேர்ந்து இருக்கின்றார். குரு தனகாரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அவர் 12ல் இருக்கும்போது ஏதாவது ஒரு செலவு நீங்கள் செய்து கொண்டு தான் இருக்கணும். அதனால் செலவு செய்வதற்கு தேவையான பணம் வந்துடும். சேர்த்து வைப்பதற்கான பணம் வருகிறதா, செலவு செய்வதற்கான பணம் வருகிறதா, கடனை அடைப்பதற்காக வருகிறதா, சொத்து வாங்கிறதுக்காக வருகிறதா, இப்படின்னு பணம் எதுக்கு வருது அப்படின்னு சொல்லி நிறைய அம்சங்கள் அதில் கிரகங்களுடைய சேர்க்கையில் நமக்கு தெரியும். இப்போது உங்களுடைய செலவுகள், குறிப்பாக குடும்பம் சார்ந்த செலவுகள், பிள்ளைகள் சார்ந்த செலவுகள், இதற்கான பணம் உங்களுக்கு வந்துடும்.